ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாலு விஷயங்கள் கணவன் மனைவி உறவுல நுழைஞ்சு விட்டா அவங்க உறவு அவ்வளவுதானா? ஆம், கணவன் மனைவியிடையான உறவு உலகின் மிகவும் வலுவான உறவுகள்ல ஒன்றாகும். ஆனா எளிதில் உடையக்கூடிய உறவாகவும் அது இருப்பது துரதிருஷ்டமானது. முக்கியமா கணவன் மனைவியிடையே சில பிரச்சனைகள் ஒருபோதும் வரக்கூடாது. உங்கள் திருமண வாழ்க்கையில இந்த நாலு விஷயங்களை தவிர்ப்பதில் கவனமாக இருக்க வேண்டும். ஆம், உங்கள் திருமண வாழ்க்கையின் இந்த நான்கு அம்சங்களை பற்றி நீங்கள் தீவிரமாக சிந்திக்க வேண்டும். அவற்றை எந்த நிலையிலும் தவிர்க்க வேண்டும். ஆம், முக்கியமா திருமண உறவுல ஒருபோதும் சந்தேகம் இருக்கக்கூடாது. திருமண உறவை பலவீனப்படுத்துவதில் சந்தேகம் ஒரு அசாதாரண பாத்திரத்தை வகிக்குது. இது தவறான புரிதலுக்கு வழிவகுக்குது. பின்னர் இந்த விஷயம் வாழ்க்கையில எதிர்மறையை உருவாக்க தொடங்குது. ஒரு முறை சந்தேகம் ஏற்பட்டா அது விரைவில் விலகாது என்று கூறப்படுது. உறவுல முதிர்ச்சி இருக்க வேண்டும். கணவன் மனைவிக்கிடையே உள்ள பரஸ்பர நம்பிக்கையால் மட்டுமே இந்த விஷயத்தை அழிக்க முடியும். ஈகோ. ஆம், தாம்பத்திய வாழ்வில கணவன் மனைவிடையான அன்பு மற்றும் நெருக்கத்தை கெடுப்பதுல ஈகோவும் முக்கிய பங்கு வகிக்குது. முக்கியமா இது திருமண வாழ்க்கையில அன்பை கெடுக்கும். எனவே இரு தம்பதிகளும் ஈகோவிலிருந்து விலகி இருக்க முயற்சிக்க வேண்டும். கணவன் மனைவி இணைப்புல ஈகோவுக்கு ஒருபோதும் இடமளிக்க கூடாது. மேலும் திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் பொய்களுக்கு இடமளிக்க கூடாது. பொய்கள் கணவன் மனைவி உறவை பலவீனப்படுத்த முயலுது. எனவே கணவன் மனைவியும் பொய்களை விட்டு விலகி இருக்க வேண்டும். கணவன் மனைவி உறவு மிகவும் புனிதமானதாக கருதப்படுது. பரஸ்பர புரிதல் மற்றும் நல்லிணக்கத்தின் மூலம் மட்டுமே இதை அடைய முடியும் என்கிறாங்க. பொய்கள் தற்காலிக மகிழ்ச்சியை கொடுக்கலாம், ஆனா உண்மை மட்டுமே நிரந்தர மகிழ்ச்சியை கொடுக்கும். மரியாதை வலுவான மற்றும் நீடித்த உறவின் அடையாளமாகும். எந்த ஒரு உறவிலும் மரியாதை மற்றும் கண்ணியம் இல்லாத போது உறவு அர்த்தமற்றதாகி அந்த உறவுல மகிழ்ச்சி முடிவடையும். ஒவ்வொரு உறவுக்கும் அதன் எல்லை உண்டு. இந்த வரம்பை யாரும் மீறக்கூடாது. மேலும் ஒவ்வொரு தம்பதியும் இந்த நான்கு ஆலோசனைகளை மனதில் வச்சு அதன்படி செயல்பட வேண்டும். கணவன் மனைவியிடையே இந்த நான்கு கருத்துக்கள் மறைஞ்சு விட்டா உறவு நீண்ட காலம் நீடிக்கும், அவருக்குள்ள காதல் நிலைத்திருக்கும். மேலும் திருமணத்துக்கு முன் தங்களுடைய வாழ்க்கை துணையை பற்றிய இந்த மூணு விஷயங்களை அவசியம் தெரிஞ்சுக்கணும். திருமண உறவு என்பது அனைவரின் வாழ்க்கையிலும் மிகவும் முக்கியமான உறவாகும். கணவன் மனைவியிடையான உறவு மிகவும் உணர்ச்சிகரமானது. இந்த உறவின் அடித்தளம் அசைஞ்சு விட்டா அதுல மகிழ்ச்சியும் அமைதியும் இருக்காது. திருமண வாழ்வை அழகாகவும் அழகாக்கவும் அர்த்தமுள்ளதாகவும் மாற்றவும் கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் நம்புவது முக்கியம். தம்பதிகளிடையே பரஸ்பர நம்பிக்கை பலவீனமாக இருந்தா மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கையை உருவாக்க முடியாது. கணவன் மனைவியிடையே அன்பு மற்றும் நம்பிக்கை உறுதியாகவும் நிலையாகவும் வைத்திருக்க சில ஆலோசனைகள் வழங்குது நமது சாஸ்திரம். முக்கியமா திருமணத்துக்கு முன் ஒருவரை ஒருவர் தனக்கு வரவிருக்கும் மனைவியிடம் மூன்று கேள்விகளை கேட்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. ஆம், திருமணத்துக்கு முன் உங்கள் வருங்கால கணவன் அல்லது மனைவியிடம் இந்த கேள்வி கேட்பதன் மூலம் நீங்கள் திருமணத்தை நோக்கி தைரியமாக ஒரு அடியெடுத்து வைக்கலாம். இந்த மூன்று கேள்விகளுக்கும் திருப்திகரமாக பதில் கிடைத்த பின்னரே திருமணத்துக்கு சம்மதிக்க வேண்டும். இல்லையெனில் உறவு தொடங்குவதற்கு முன்பே சிதைந்துவிடும். முக்கியமா வாழ்க்கை துணையின் வயதை உறுதிப்படுத்த வேண்டும். திருமணத்துக்கு முன் உங்கள் வருங்கால வாழ்க்கை துணையின் வயதை அவசியம் அறிந்து கொள்ளுங்க. கணவன் மனைவி இருவரும் மற்றவர்களின் வயதை தெளிவாக புரிந்து கொள்வது அவசியம். கணவன் மனைவி உறவுல வயது வித்தியாசம் அதிகம் இருந்தா அந்த உறவுல புரிதல் குறைபாடு இருக்கலாம். மேலும் கணவன் மனைவியிடையே புரிதல் சரியாக அமையவில்லை என்றால் அது திருமணத்துல விரிசலை ஏற்படுத்தலாம். அதனால மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கைக்கு கணவன் மனைவியிடையே வயது வித்தியாசம் இருக்கக்கூடாது என்று கூறியிருக்கு.
மேலும் ஆரோக்கியத்தை பற்றி அறிந்திருக்க வேண்டும். திருமணத்துக்கு முன் உங்கள் வருங்கால வாழ்க்கை துணைவரின் ஆரோக்கியத்தை பற்றி அறிந்து கொள்வது மிகவும் அவசியம். திருமணத்துக்கு முன் அவர்களுக்கு கடுமையான நோய் இருக்கிறதா இல்லையா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்க. திருமணத்துக்கு முன் துணைக்கு உடல் ரீதியாகவோ அல்லது மன ரீதியாகவோ ஏதேனும் பிரச்சனைகள் உள்ளதா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லையெனில் நீங்கள் எதிர்காலத்தில் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. திருமணத்துக்கு பிறகும் உங்கள் துணை நோய்வாய்ப்பட்டிருக்கலாம். அந்த நேரத்தில் அவர்களுடன் இருப்பது உங்கள் கடமை. அந்த நேரத்தில் அவர்களை விட்டுவிடக் கூடாது. ஆனால் நோய்வாய்ப்பட்ட ஒருவரை வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுப்பது எதிர்காலத்தில் உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். அதற்கு தயாராக இருந்தால் கண்டிப்பாக செய்து கொள்ளுங்க. ஆனாலும் இல்லை என்று தோன்றினா அந்த தவறை செய்யக்கூடாது. கடந்த கால உறவை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். முக்கியமா உங்கள் வருங்கால வாழ்க்கை துணைக்கு கடந்த கால காதல் உறவு இருந்ததா என்பதை அறிந்து கொள்வது அவசியம். இதற்கு முன் ஏதேனும் உறவு இருந்தால் அந்த நபரை வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுப்பது கொஞ்சம் சிக்கலானதுதான். இதற்கு முன் ஏதேனும் உறவு இருந்தால் அந்த உறவிலிருந்து முற்றிலும் வெளிவந்து விட்டீர்களா என கேட்டு திருமணம் செய்வது நல்லது. கடந்த காலத்தை விட்டுவிட்டு புதிய வாழ்க்கையை தொடங்க அவர்கள் ஒப்புக்கொண்டா எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் திருமணத்துக்கு முன்பு அவர்கள் எந்த மாதிரியான உறவு வைத்திருந்தார்கள் என்பதை தெரிந்து கொள்வது முக்கியம். இது அறியாதது எதிர்காலத்தில் உறவுல சிக்கல்களை ஏற்படுத்தும். அதே நேரம் இந்த குணங்கள் இருக்கும் பெண்கள் உலகின் சிறந்த மனைவியாக இருப்பாங்களாம். ஒரு ஒரு வாழ்க்கையில மகிழ்ச்சியான மற்றும் அமைதியான திருமண வாழ்க்கையை விரும்பினா அவர்கள் இதை கண்டிப்பாக பின்பற்றுங்க. ஒரு வெற்றிகரமான திருமண வாழ்க்கையை நடத்துவதற்கு ஒருவர் கொண்டிருக்க வேண்டிய சில குணங்களை பற்றி நமது ஆன்மீக நூல் கூறியிருக்கு. இந்த குணங்கள் ஆண்களிடமும் பெண்களிடமும் இருந்தா அவர்கள் நல்ல திருமண வாழ்க்கையை பெறுவது நிச்சயம். முக்கியமா சாஸ்திரத்துல கணவருக்கு இருக்க வேண்டிய குணங்களையும் மனைவிக்கு இருக்க வேண்டிய குணங்களையும் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த குணங்கள் இருந்தா அவர்களின் திருமண வாழ்க்கை சொர்க்கம் போல இருக்குங்கிறது சாஸ்திரம். மனைவிடம் இருக்க வேண்டிய குணங்கள், மனைவிக்கு இருக்க வேண்டிய சில குணங்கள் இதுதான். அதுல முதலில் கூறப்படுவது மனைவி விசுவாசம் உள்ளவரா இருக்க வேண்டும் என்பதுதான். முக்கியமா விசுவாசம் அவர்களின் குடும்பத்தை பாதுகாக்க என்றும் கூறுறாங்க. இந்த குணமுள்ள பெண்கள் பெரும்பாலும் நல்லது கெட்டதை வெளிப்படுத்தி பார்ப்பது எளிது. எனவே விசுவாசம் கொண்டவராக மாறினா அவர்களது குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியிலும் செல்லுங்கிறது சாஸ்திரம். முக்கியமா சாஸ்திரத்துல இனிமையாக பேசும் பெண்ணுக்கு வெற்றிகரமாக குடும்ப வாழ்க்கை அமையும். அத்தகைய பெண்கள் வீட்டில் இருந்தா அவர்களின் குடும்பம் அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் கொண்டிருக்கும். மேலும் அத்தகைய பெண்கள் இருக்கும் வீட்டில் எப்போதும் மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைஞ்சிருக்கும். பாதுகாக்கக்கூடியவர்கள். மேலும் உங்க குடும்பத்தை எல்லா ஆபத்துகளிலிருந்தும் பாதுகாக்கும் திறன் கொண்டவராக நீங்க இருந்தா உங்கள் வாழ்க்கையில மகிழ்ச்சி நிறைந்திருக்கும் என்பதை உறுதி செய்து கொள்ளுங்க. குடும்பம் பொருளாதார நெருக்கடிகளை சந்திக்கும் போது அவர்கள் குடும்பத்தின் முதுகெலும்பாக இருப்பாங்க. மேலும் வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையையும் விரைவாக சமாளிக்கும் ஒரு பெண் இருந்தா அவர்களின் திருமணம் வெற்றிகரமாக அமையும். கணவரிடம் இருக்க வேண்டிய குணங்கள், முக்கியமா சாஸ்திரப்படி கணவன் கொண்டிருக்க வேண்டிய குணங்கள் இதுதான். எந்த ஒரு பெண்ணும் குறைவான சம்பாத்தியம் இருந்தாலும் திருப்தி அடைந்து தன் குடும்பத்தை கவனித்துக் கொள்ளும் ஆணை தான் விரும்புறாங்க. தங்கள் கணவரிடம் இந்த குணங்கள் இருந்தா அவர்களின் திருமணம் மகிழ்ச்சியாக இருக்கு என்று பெண்கள் நினைக்கிறாங்க. முக்கியமா நேர்மையான ஆண்கள். ஒரு ஆண் எப்போதும் தன் குடும்பத்துக்கும் மனைவிக்கும் விசுவாசமாக இருக்க வேண்டும். ஆண்கள் ஒருபோதும் தங்கள் மனைவிக்கு நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடாது. வேறொரு பெண்ணுடன் உறவு தொடங்கினால் அவர்களின் குடும்பம் நிலைகுலையும் என்று கூறுகிறது. பொறுப்பானவர்கள். ஒரு ஆண் தனது கடமைகளையும் பொறுப்புகளையும் சரியாக நிறைவேற்ற எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். அதை பற்றிய விழிப்புடன் இருப்பது முக்கியம் என்று கூறுகிறது. ஒருவர் தன் குடும்பத்தை மறந்து தன் கடமைகளையும் பொறுப்புகளையும் நிறைவேற்றாவிட்டால் அவர்கள் குடும்பத்தின் வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடும். கணவன் மனைவி உறவில முக்கியமா உடல் உறவுல திருப்தி. கணவன் மனைவி உறவுல உடல் உறவு மிகவும் முக்கியமானதா இருக்குது. எனவே ஒரு நல்ல ஆண் உடல் உறவுல தன் மனைவியின் விருப்பப்படி நடக்கிறவராக இருக்க வேண்டும். மேலும் வெற்றிகரமான திருமண வாழ்க்கைக்கு கணவன் மனைவிக்கு இந்த குணங்கள் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்துது. இந்த நாலு விஷயங்கள் கணவன் மனைவி உறவுல நுழைந்து விட்டா அவங்க உறவு அவ்வளவுதான். கணவன் மனைவியுடையான உறவு உலகின் மிகவும் வலுவான உறவுகள்ல உண்டாகும். ஆனா எளிதில் உடையக்கூடிய உறவாகவும் அதுவே இருப்பது துரதிருஷ்டவசமானது. முக்கியமா சாஸ்திர கூற்றுப்படி கணவன் மனைவியிடையே சில பிரச்சனைகள் ஒருபோதும் வரக்கூடாது. உங்கள் திருமண வாழ்க்கையில இந்த நான்கு விஷயங்களை தவிர்ப்பதில் கவனமா இருக்க வேண்டும். முக்கியமா மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கையை பற்றி விவரிச்சிருக்கு. கணவன் மனைவி பந்தத்தை எப்படி வலுப்படுத்துவது, திருமண வாழ்க்கையில அதிகம் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் சில உள்ளது. உங்கள் திருமண வாழ்க்கையின் இந்த நாலு அம்சங்களை பற்றி நீங்கள் தீவிரமாக சிந்திக்க வேண்டும். முக்கியமா சந்தேகம். திருமண உறவுல ஒருபோதும் சந்தேகமே இருக்கக்கூடாது. திருமண உறவு பலவீனப்படுத்துவதில் சந்தேகம் ஒரு அசாதாரண பாத்திரத்தை வகிக்குது. இது தவறான புரிதலுக்கு வழிவகுக்குது. பின்னர் இந்த விஷயம் வாழ்க்கையில எதிர்மறையை உருவாக்க தொடங்குது. ஒரு முறை சந்தேகம் ஏற்பட்டா அது விரைவில் விலகாது என்று கூறப்படுது. உறவுகளை முதிர்ச்சி இருக்க வேண்டும். கணவன் மனைவியிடையே உள்ள பரஸ்பர நம்பிக்கையால மட்டுமே இந்த விஷயத்தை அழிக்க முடியும். அதே நேரம் ஈகோ. தாம்பத்திய வாழ்வில கணவன் மனைவியிடையான அன்பு மற்றும் நெருக்கத்தை கெடுப்பதில் ஈகோவும் முக்கிய பங்கு வகிக்குது. மேலும் இது திருமண வாழ்க்கையில அன்பை கெடுக்கும். எனவே இரு தம்பதிகளும் ஈகோவிலிருந்து விலகி இருக்க முயற்சிக்க வேண்டும். கணவன் மனைவி இணைப்பில ஈகோவுக்கு ஒருபோதும் இடமளிக்க கூடாது. முக்கியமா பொய்கள். திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் பொய்களுக்கு இடமளிக்க கூடாது. பொய்கள் கணவன் மனைவி உறவை பலவீனப்படுத்த முயலுது. எனவே கணவன் மனைவியும் பொய்களை விட்டு விலகி இருக்க வேண்டும். கணவன் மனைவி உறவு மிகவும் புனிதமானதாக கருதப்படுது. பரஸ்பர புரிதல் மற்றும் நல்லிணக்கத்தின் மூலம் மட்டுமே இதை அடைய முடியும். பொய்கள் தற்காலிக மகிழ்ச்சியை கொடுக்கலாம், ஆனா உண்மை மட்டுமே நிரந்தர மகிழ்ச்சியை கொடுக்கும். மரியாதை. முக்கியமா மரியாதை மற்றும் கண்ணியம் ஆகியவை எந்த ஒரு வலுவான மற்றும் நீடித்த உறவின் அடையாளமாகும். எந்த ஒரு உறவிலும் மரியாதை மற்றும் கண்ணியம் இல்லாத போது உறவு அர்த்தமற்றதாகி அந்த உறவுல மகிழ்ச்சி முடிவடையுது. ஒவ்வொரு உறவுக்கும் அதன் எல்லை உண்டு. இந்த வரம்பை யாரும் மீறக்கூடாது. மேலும் ஒவ்வொரு தம்பதியும் இந்த நான்கு யோசனைகளை மனதில் வைத்து அதன்படி செயல்பட வேண்டும். கணவன் மனைவியிடையே இந்த நான்கு கருத்துக்கள் மறைந்து விட்டால் உறவு நீண்ட காலம் நீடிக்கும். அவர்களுக்குள்ள காதல் நிலைத்திருக்கும்.